வணக்கம் நேயர்களே, சேலம் வீராணத்தில் வடக்கு பார்த்த வீடுங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் building கட்டியிருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோர் வீடுங்க. இதே மாதிரியே மாடிலையும் கட்டியிருக்காங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் கட்டியிருக்காங்க. இது உள்ளே என்ட்ராகிறோம். இது ஹால் இருக்குங்க. இந்த இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்குங்க, அதை கடைசியில் காமிக்கிறோம். இது புது வீடுங்க. இதில் காமன் டாய்லெட் ஒன்று இருக்குது. ஒரு ஹாலு, kitchen, bedroom. இதே மாதிரியே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வீடு இருக்குங்க. கிச்சனுங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃபு கொடுத்துருக்காங்க. இது புது வீடுங்க. இதில் டாய்லெட் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதை வாங்குறவங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது பெட்ரூமுங்க. இதில் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு மட்டும்தான் காமிச்சிருப்போம், ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு காமிக்கல. இதே மாதிரியே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் வீடு இருக்குங்க. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபாய்ங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் building கட்டியிருக்காங்க. ஹால் நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க. இந்த இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்குங்க மாடிக்கு போகிறதுக்கு. இதை வாங்குறவங்க மாடியை வாடகை கூட விட்டுக்கலாங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ வீலர் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு சின்னதாக இடம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை நீங்கள் விலைக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.